Chinna Marumagal சீரியலில் அடுத்து வர எபிசோடில் ஆறுமுகம் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. தாமரை தான் எங்கிட்ட இருந்து ஃபோனை வாங்கி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணது, இந்த கல்யாணம் நின்னது காரணமோ, அதே மாதிரி உங்கள் போலீஸ் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ண காரணமோ தமிழ்ச்செல்வி கிடையாது, தாமரை தான் அப்படின்ற மாதிரி உண்மையை வந்து சொல்லிடுறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ராஜாங்க இருந்துட்டு நம்ம தாமரையை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இவர் சொல்கிறது எல்லாமே உண்மையா? நீங்கள் தான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணீங்களா? இல்லைன்னு கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்க. என் பொண்ணுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்காகம்மா நீங்கள் இப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க? அதுக்கான பணத்தை எல்லாத்தையும் நீங்கள் தானே கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் பணம் எப்போ எப்போ வாங்கினாரு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. மாமா என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கடுத்ததாக தமிழரசி தமிழ்ச்செல்வி வராங்க. வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா, நான் அந்த கடவுள் வந்து என்னை கைவிடலை, உண்மை என்னன்னு உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியாச்சு, இதுக்கு மேலேயாச்சு நீங்கள் எது உண்மைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம தாமரையை வந்து இவர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார், எப்பயாச்சும் பிள்ளைய நீங்கள் நம்புங்க அப்படின்ற மாதிரி தமிழ்ச்செல்வி வந்து சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிடு சேதுபதி, தமிழ்ச்செல்வி நீ என்னை மன்னிச்சிடுமான்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. அதோட இன்னைக்கான promo முடிச்சிருக்காங்க.